Tamil TV யின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
அபாரமான உறுப்பு எழுச்சியை எப்படி பெறலாம்? இதை ஃபாலோ பண்ணுங்க. விரைப்பு செயல் பிளர்ச்சி என்பது இன்றைய காலகட்டத்தில் ஆண்கள் சந்திக்கும் முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்றாகும். இந்த பிரச்சனையை தீர்க்க அவர்கள் தேர்ந்தெடுக்கும் ஒரே வழி வயாகரா மாத்திரைகள் தான். ஆனால் திடமான நீண்ட நேர விரைப்பை பெற அது மட்டுமே வழி அல்ல என்று வல்லுநர்கள் கூறுகின்றனர். திருப்திகரமான விரைப்பை பெற அதையும் தாண்டி ஆரோக்கியமான பல வழிகள் இருக்கத்தான் செய்கிறது. விரைப்பு செயல் பிறழ்ச்சியை எண்ணி வருத்தமடைந்துள்ள ஆண்கள் சில வகை உணவுகளை உட்கொண்டு சில வழிகளை பின்பற்றி இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். நம் நாட்டில் கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர்கள் இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை எண்ணி வெட்கப்பட தேவையே இல்லை. மன அழுத்தம், நம் உணவு பழக்கம் இது போன்ற காரணங்களினால் தான் இந்த விரைப்பு செயல் பிறழ்ச்சி ஏற்படுகிறது. இருப்பினும் மன உளைச்சல் மற்றும் மன அழுத்தம் ஆகியவற்றால் தான் ஆண்களுக்கு இந்த விரைப்பு செயல் பிறழ்ச்சி அதிகமாக ஏற்படுகிறது. அதனால் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தியும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். ஆரோக்கியமான முறையில் திடமான விரைப்பை பெற இந்த வீடியோவில் உங்களுக்கான சில வழிகளை காணலாம். இன்னும் எதற்காக காத்திருக்கிறீர்கள்? உங்களுக்காக நாங்கள் என்ன சொல்லப் போகிறோம் என்பதை காணுங்கள். பிளாக்பெர்ரி. பிளாக்பெர்ரி என்பது கருமையான ஒரு பழமாகும். அதிக அளவிலான ஆந்தோசயனின்ஸ் மற்றும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதில் அடங்கியுள்ளது. இதனால் திடமான விரைப்பை இது பெற உதவும். தினமும் தூங்குவதற்கு முன்பாக ஒரு கப் பிளாக்பெர்ரியை எடுத்துக்கொண்டால் ஆரோக்கியமான பயனை அடையலாம். புகைப்பிடிப்பதை நிறுத்த வேண்டும். உங்களுக்கு ஆரோக்கியமான முறையில் திடமான விரைப்பு வேண்டுமானால் புகைப்பிடிப்பதை நிறுத்த வேண்டியது கட்டாயமான விதிமுறையாகும். புகைப்பிடிக்கும் பழக்கம் உங்கள் விரைப்பின் தன்மையை குறைக்கும். Dark chocolate. Dark chocolate என்பது பாலுணர்ச்சி ஊக்கியாகும். இது உங்கள் ஆற்றலின் திறனை அதிக அளவில் அதிகரிக்கும். உடலுறவு கொள்வதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பாக ஆண்கள் டார்க் சாக்லேட் எடுத்துக்கொண்டால் நல்ல பயனை பெறலாம்.
tv.com.
மாதுளை. மாதுளை பழ சாற்றில் அதிக அளவில் ஆற்றல் திறன் உள்ளது. ஆண்களுக்கு இயற்கையான முறையில் திடமான விரைப்பு வேண்டுமானால் மாதுளை பழ சாற்றை பருகுங்கள். படுக்கையில் தன் சக்தியை காட்ட ஒரு கப் மாதுளை பழ ஜூஸ் போதுமானது. அக்குபஞ்சர். விரைப்பு செயல் பிறழ்ச்சி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ள ஆண்களில் 70% பேர்கள் அக்குபஞ்சர் சிகிச்சையை மேற்கொண்டுள்ளனர். இது நேர்மையான பயனை அளித்துள்ளது. இயற்கையான முறையில் திடமான விரைப்பை பெற இது பெரிதும் உதவுகிறது. பூண்டு. வெள்ளைப்பூண்டில் அலிசின் எனும் பொருள் உள்ளது. இது உங்கள் இனப்பெருக்க உறுப்புகளுக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். நீங்கள் உண்ணும் தினசரி உணவில் பூண்டை சேர்த்து கொண்டால் இயற்கையான முறையில் ஆரோக்கியமான திடமான விரைப்பை பெறுவீர்கள்.
உடற்பயிற்சி. ஒரு ஆண் தன்னை எப்போதும் உடற்பயிற்சி மூலம் கட்டமைப்புடன் வைத்துக் கொள்ள வேண்டும். தினமும் குறைந்தது 1 மணி நேரமாவது உடற்பயிற்சியில் ஈடுபட்டால் இயற்கையான முறையில் திடமான விரைப்பை பெறலாம். உணவு பழக்கத்தின் மீது கவனம் தேவை. உங்கள் உணவு பழக்கத்தின் மீது போதிய கவனம் தேவை. உங்களுக்கு விரைப்பு செயல் பிளர்ச்சி பிரச்சனை இருந்தால் உங்கள் ஆற்றல் திறன் அதிகரித்து இனப்பெருக்க உறுப்புக்கு இரத்த ஓட்டத்தை அதிகமாக செலுத்தும் உணவுகளை உட்கொள்ள வேண்டும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.